எபிரெயர் நிருபத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி: கிறிஸ்து இயேசு நமக்கு யாராயிருக்கிறார்? பதில்: அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிறார். கேள்வி: மோசேயை பார்க்கிலும் இயேசு எதற்கு பாத்திரராயிருக்கிறார்? பதில்: அதிக மகிமைக்கு பாத்திரராயிருக்கிறார். கேள்வி: வீட்டை பார்க்கிலும் அதிக கனத்திற்குரியவன் யார்? பதில்: வீட்டை உண்டு பண்ணினவன். கேள்வி: தேவனுடைய வீட்டில் பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தவன் யார்? பதில்: மோசே. கேள்வி: எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர் யார்? பதில்: தேவன். கேள்வி: நம்பிக்கையினாலே உண்டாகும் டேஸையும் டேஸையும் முடிவு பரியந்தம் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். பதில்: தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும். கேள்வி: கிறிஸ்து தேவனுடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான டேஸாக உண்மையுள்ளவராயிருக்கிறார். பதில்: குமாரனாக. கேள்வி: எபிரெயர் மூன்று ஏழு முதல் பதினோரு ஆகிய வசனங்களை சொன்னவர் யார்? பதில்: பரிசுத்த ஆவியானவர். கேள்வி: ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான டேஸ் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். பதில்: அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம். கேள்வி: நாடோறும் ஒருவருக்கொருவர் டேஸ். பதில்: புத்தி சொல்லுங்கள். கேள்வி: உங்களில் ஒருவனாகிலும் எதினால் கடினப்பட்டு போகக்கூடாது? பதில்: பாவத்தின் வஞ்சனையினால். கேள்வி: நாம் எதை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம்? பதில்: நம்பிக்கையை. கேள்வி: மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரையும் கர்த்தர் எத்தனை வருஷம் அரோசித்தார்? பதில்: நாற்பது வருஷம். கேள்வி: மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் எதினாலே தேவனுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள்? பதில்: அவிசுவாசத்தினாலே. கேள்வி: என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? பதில்: கீழ்ப்படியாதவர்களை குறித்து.
கேள்வி: அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கேதுவான டேஸ் நமக்குண்டாயிருக்க உங்களில் ஒருவனும் அதை அடையாமற் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். பதில்: வாக்குத்தத்தம். கேள்வி: அறிவிக்கப்பட்டது எது? பதில்: சுவிசேஷம். கேள்வி: சுவிசேஷத்தை கேட்டவர்கள் விசுவாசமில்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட டேஸ் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. பதில்: வசனம். கேள்வி: விசுவாசித்தவர்களாகிய நாமோ எதில் பிரவேசிக்கின்றோம்? பதில்: இளைப்பாறுதலில். கேள்வி: தேவன் எவைகளையெல்லாம் முடித்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார்? பதில்: தம்முடைய கிரியைகளை எல்லாம். கேள்வி: சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் எதினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசியாமற் போனார்கள்? பதில்: கீழ்ப்படியாமையினாலே. கேள்வி: தேவனுடைய ஜனங்களுக்கு இனி வருகிறதா இருக்கிறது எது? பதில்: இளைப்பாறுகிற காலம். கேள்வி: ஒருவனாகிலும் எதினாலே விழுந்து போகாதபடிக்கு இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். பதில்: கீழ்ப்படியாமையினாலே. கேள்வி: ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருப்பது எது? பதில்: தேவனுடைய வார்த்தை. கேள்வி: கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக சகலமும் எப்படி இருக்கிறது? பதில்: நிர்வாணமாயும் வெளியரங்கமாய் இருக்கிறது. கேள்வி: வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு நமக்கு யார்? பதில்: மகா பிரதான ஆசாரியர். கேள்வி: நம்முடைய பிரதான ஆசாரியர் எப்படிப்பட்டவர்? பதில்: பாவமில்லாதவர். கேள்வி: நாம் எதை பெறவும் எதை அடையவும் வேண்டும்? பதில்: இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் வேண்டும். கேள்வி: மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட பிரதான ஆசாரியன் யாருக்கு இரங்கத்தக்கவனாய் இருக்கிறான்? பதில்: அறியாதவர்களுக்கும் நெறி தப்பி போனவர்களுக்கும்.
கேள்வி: மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி யாருக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறான்? பதில்: மனுஷருக்காக. கேள்வி: கிறிஸ்து யாருடைய முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறார்? பதில்: மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி. கேள்வி: யாரை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறது இல்லை என்று எபிரேய ஆக்கியோன் எழுதுகிறார்? பதில்: ஆரோனை போல. கேள்வி: கிறிஸ்து மாம்சத்தில் இருந்த நாட்களில் தன்னை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி எப்படி விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்தார்? பதில்: பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும். கேள்வி: கிறிஸ்து குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே எதை கற்றுக்கொண்டார்? பதில்: கீழ்ப்படிதலை. கேள்வி: கிறிஸ்து பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் எதை அடைவதற்கு காரணரானார்? பதில்: நித்திய ரட்சிப்பை. கேள்வி: கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று யாராலே நாமம் தரிக்கப்பட்டார்? பதில்: தேவனாலே. கேள்வி: காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு எவைகளை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது என்று ஆக்கியோன் எழுதுகிறார்? பதில்: தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை. கேள்வி: பாலுண்கிறவன் குழந்தையாய் இருக்கிறபடியினாலே எதில் பழக்கமில்லாதவனாய் இருக்கிறான்? பதில்: நீதியின் வசனத்தில். கேள்வி: எது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானோந்திரியங்களையுடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும்? பதில்: பலமான ஆகாரம். கேள்வி: மறுதலித்து போனவர்களை எதற்கேதுவாய் மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம்? பதில்: மனம் திரும்புவதற்கேதுவாய். கேள்வி: மறுதலித்து போனவர்கள் யாரை மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறார்கள்? பதில்: தேவனுடைய குமாரனை. கேள்வி: தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கேற்ற பயிரை முளைக்கும் நிலமானது தேவனால் டேஸ் பெறும். பதில்: ஆசீர்வாதம் பெறும். கேள்வி: முள்செடிகளையும் முள்பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலத்தின் முடிவு என்ன? பதில்: சுட்டெரிக்கப்படுவது.
கேள்வி: பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட காரியங்கள் உங்களிடத்தில் உண்டாயிருக்கிறது என்று நம்பியிருக்கிறோம்? பதில்: நன்மையானவைகளும் இரட்சிப்புக்குரியவைகளுமான காரியங்கள். கேள்வி: நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை எவைகளினாலே சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து என்று எபிரேய ஆக்கியோன் எழுதுகிறார்? பதில்: விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும். கேள்வி: ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினால் யாருடைய பேரில் ஆணையிட்டார்? பதில்: தமது பேரிலே தானே. கேள்வி: ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்து எதை பெற்றுக்கொண்டான்? பதில்: வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை. கேள்வி: உறுதி பண்ணும்படிக்கு எது சகல விவாதத்தின் முடிவு? பதில்: ஆணையிடுதலே. கேள்வி: தேவனும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பரிபூரணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் எதினாலே அதை ஸ்திரப்படுத்தினார்? பதில்: ஒரு ஆணையினாலே. கேள்வி: நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கை நமக்கு எப்படி இருக்கிறது? பதில்: நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது.